விசிறு வலை எப்படி வீசுவது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த விசிறு வலை இந்த சுருக்கு இருக்கும். இந்த சுருக்கு வந்து கையில் மாட்டிட்டு இது ரொட்டேஷன் பண்ணணும். நல்லா பார்த்துங்க, இது ரொட்டேஷன் பண்ணணும். இப்படி மடித்து இது போல் மடிக்கணும். இது போல் நல்லா மடிச்சுட்டு இந்த ரிங்கு இருக்கும். இந்த ரிங்கும் இங்கே நூல் இருக்கும், உள்கயிறு நூலும். அந்த நூலும் கரெக்டாக அந்த ரிங்கு கூட வ- வச்சுட்டு கரெக்டாக இப்படி பிடிச்சி, இது விசிறு வேலை நீட்டு, அதனால் நான் ரெண்டே ரெண்டு பாட்டாக கையில் சுற்றிக்கிறேன், மடிச்சுக்கிறேன். ஆஹ் ரெ- ரெண்டு அடி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண் ரெண்டு அடியில் இப்போது இது நான் இங்கே பாருங்க, நல்லா பாருங்க. இதில் வந்து கால் பகுதி கால் பகுதி வந்து இது போல் எடுத்துக்கோங்க. கால் பகுதி எடுத்துட்டு இந்த ஷோல்டர் இது போல நான் பண்ற மாதிரி இதை இது போல இது போல மடிச்சு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் இதுல பாதி, ரெண்டுத்துலயும் இதுல பாதி, மீதி இருக்கிறதுல பாதி இது போல எடுத்து இ- இது இந்த இதுல பாதி வந்து இந்த கையில வச்சுக்கணும். இது வந்து இப்படி பிடிச்சிக்கணும். நல்லா பாருங்க, இது இதுல பாதி இதுல வச்சுக்கணும், இதுல பாதி இப்படி வச்சுக்கணும். அப்போதான் விசிறதுக்கு நல்லா இருக்கும். விசிறு வலை எப்படி வீசலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னே கரெக்டாக பிடிச்சிக்கணும். அதே போல விசிற சொல்ல பின்னாடி நல்லா பின்னாடி போயிட்டு நல்லா அதுக்கப்புறம் விசிறணும். இந்த பாருங்க, அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே பொறுமையா பொறுமையா வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.